அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயத் அணிவது கூடுமா? அன் அம்ர் இப்னு ஷுஐபின் அன் அபீஹி அன் ஜத்திஹி. அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் தன் தந்தையை தொட்டும் அவர்கள் தன் பாட்டனாரை தொட்டும் அறிவிக்கிறார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா ஃபஸிஅ அஹதுக்கும் ஃபின் நௌமி, உங்களில் யாராவது தூக்கத்தில் திடுக்கிட்டு எழுந்தால் ஃபல்யகுல், உடனே அவர் சொல்லட்டும், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன் என்று சொல்லட்டும். அப்படி அவர் சொன்னால் ஃபஇன்னஹா லன் ததுர்ரஹு, நிச்சயமாக அது அவரை எந்தவித இடையூறும் அளிக்காது. வகான அப்துல்லாஹி இப்னு அம்ரின் யுஅல்லிமுஹா மன் பலக மின் வலதிஹி. அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளிலிருந்தும் யாரெல்லாம் பருவ வயதை அடைந்திருந்தார்களோ அவர்களுக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். ஒமல்லம் யபுலுக் மின்ஹும் கதபஹா ஃபி சக்கி சும்ம அல்லகஹா ஃபி உனுகிஹி. தன் பிள்ளைகளிலிருந்தும் யாரெல்லாம் பருவ வயதை அடையாமல் சிறு பிள்ளைகளாக இருந்தார்களோ அவர்களுக்கு அதை எழுதி அவர்களுடைய கழுத்துகளில் தொங்கவிட்டார்கள். அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பைஹகி இமாம் கூறுகிறார்கள், அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யார் தாயத்தை தொங்குவிட்டுக் கொள்வார்களோ அல்லாஹுடைய திக்ர் அடங்கிய ஹதீசுகளில் வந்த துஆக்கள் அடங்கிய தாயத்துகளை யார் தொங்குவிட்டுக் கொள்வார்களோ அவர்களுமோ அறிந்த நிலையில் லா காஷிஃப லஹு இல்லல்லாஹ் வலா தாஃபி அன்ஹு சிவாஹு, அல்லாஹ்வை தவிர எந்தவித துன்பத்தையும் எவராலும் நீக்க முடியாது, அல்லாஹ்வே அனைத்திற்கும் போதுமானவன் என்பதை அவர் அறிந்த நிலையில் எவர் இவ்வாறு செய்வார்களோ ஃபலா பஅஸ பிஹா, அதனால் எந்தவித குற்றமும் இல்லை. ஷரஹுல் முஹத்தபிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. பைஹகி இமாம் இன்னும் கூறுகிறார்கள், சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு தாபி, அவர்கள் கான யஅமுரு பி தஅலீகில் குர்ஆன், குர்ஆனை தொங்குவிடுவதை கொண்டு, அதாவது குர்ஆனுடைய வசனங்களை அல்லது ஹதீஸுகளில் வந்த துஆக்களை திக்ருகளை கழுத்துகளில் தொங்குவிடுவதற்கு ஏவினார்கள். வக்கால இன்னும் அவர்கள் சொன்னார்கள், லா பஅஸ பிஹி, இதனால் எந்தவித குற்றமும் இல்லை என்றும் சொன்னார்கள்.
தாயத் அணிவது கூடும் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டம் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே மாந்திரிகம் செய்வதும் தாயத்து அணிவதும் ஷிர்க் என்று கூறியிருக்கிறார்களே, அது அபூதாவுதில் இப்னு மாஜா இன்னும் பிற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே என்று பிரபலமான வாதங்கள் என்று வைக்கப்படுகிறது. அதற்கெல்லாம் ஒரே விளக்கம்தான். அதற்கு அல்லாஹுடைய ரசூலை கூறினார்கள், லா பாஸ பிர்ருகா மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன். எதில் ஷிர்கு இல்லையோ அப்படியாப்பட்ட மாந்திரிகம் அதனால் எந்தவித குற்றமும் இல்லை என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாந்திரிகம் செய்வதையும் தாயத்து அணிவதையும் ஷிர்க் என்றார்கள். அதற்கு காரணம் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே சொன்னார்கள் என்றால், அதற்கு காரணம் அந்த காலத்தில் ஷிர்கான வார்த்தைகளை கொண்டும் அல்லாஹ்வை தவிர்த்து மற்ற கடவுள்களை வசீலாவாக உதவி தேடிய நிலையில் அவர்கள் தாயத்து அணிந்து கொண்டிருந்தார்கள், மாந்திரிகம் செய்தார்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸான லா பாஸ பிர்ருகா மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன், ஷிர்கு இல்லை என்றால் நாம் செய்யக்கூடிய அந்த தாயத்திலே ஓதி பார்க்கக்கூடிய அந்த மாந்திரீகத்திலே ஷிர்குடைய வார்த்தைகள் இல்லையானால் அது தாராளமாக கூடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் அதே கருத்தை தான் சொல்லித் தருகிறார்கள். எந்த ஒரு தாயத்திலோ அல்லது மாந்திரீகத்திலோ ஷிர்கான வார்த்தைகள் கலக்கவில்லையோ அது தாராளமாக கூடும். அதே போன்று இன்னொரு ஹதீஸ் இருக்கிறதே, சில நபர்கள் கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைவார்கள். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், ஹுமுல்லதீன லா யஸ்தர்கூன வலா யததையரூன வலா யக்தஊன, அவர்கள் மாந்திரீகம் செய்திருக்க மாட்டார்கள் என்று ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறதே, அப்படி அது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே என்று கேட்டால் இந்த ஹதீஸுக்கும் அதே விளக்கம்தான் என்று நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். நாம் செய்யக்கூடிய மாந்திரீகம் ஓதி பார்த்தலாக இருக்கட்டும் அல்லது நாம் அணியக்கூடிய தாயத்தாக இருக்கட்டும், அது குர்ஆனுடைய வசனங்களை கொண்டிருந்தால் அல்லது ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய துஆக்களை கொண்டிருந்தால் அது மாத்திரமல்லாது அவைகளால் எந்த பயனும் அல்ல. அந்த தாயத்தே நமக்கு நோய் நிவாரணம் அளிக்கும், அந்த தாயத்தே நமக்கு அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கி வைக்கும், ஆபத்தையும் நீக்கி வைக்கும் என்று எண்ணாமல் அல்லாஹுவே அனைத்தையும் போக்கக்கூடியவன், அல்லாஹுவே அனைத்திற்கும் பாதுகாவலன் என்கிற உறுதியான எண்ணத்துடன் நமக்கு இதை காரணமாக வைத்து இதன் பரக்கத்தினால் அல்லாஹ் நமக்கு நிவாரணம் அளிக்கிறான், இதன் பரக்கத்தினால் அல்லாஹு தாலா நமக்கு நோய் நீக்குகிறான், பாதுகாவல் தருகிறான் என்ற எண்ணம் இருக்குமேயானால் அது தாராளமாக கூடும் என்கிறார்கள் நவவி ரஹிமஹமுல்லா. குர்ஆனுடைய வசனங்களை ஓதி பார்ப்பது கூடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி தன் மேனியில் ஊதி இருக்கிறார்கள். அதே போன்று சிறு பிள்ளைகளுக்கு ஓத தெரியாத பட்சத்தில் சஹாபாக்கள் தாராளமாக அதை அணிந்து விட்டிருக்கிறார்கள். ஓதி ஊதுவது தாராளமாக கூடும் என்று இருக்கிற பொழுது அதை எழுதுவது மட்டும், அதை எழுதி தாயத்தாக அணிவது மட்டும் குற்றமாக ஆகிவிடாது என்பதை நவவி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். ஷரஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.